அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. மரணிப்பதற்கு முன் மரணியுங்கள் என்றார்கள் நபி அவர்கள். மஸ்ஜிது நபவியில் அமர்ந்திருந்த நபி அவர்கள் ஒரு தோழரை அழைத்தார்கள். அவர்கள் சிறிது நேரம் கழித்து வந்தார். நபி அவர்கள் அவரிடத்தில், நான் உங்களை கூப்பிட்டேனே, நீங்கள் ஏன் வரவில்லை என்றார்கள். அதற்கு அவர், அல்லாஹ்வின் தூதரே, நான் தொழுது கொண்டிருந்தேன் என்பதாக பதில் கூறினார்கள். நான் உங்களை அழைத்தது உங்கள் செவியில் விழவில்லையா என்றார்கள். ஆம் யா ரசூலுல்லாஹ், நீங்கள் அழைத்தது என்னுடைய செவியில் விழவில்லை. நபி அவர்களுக்கு அருகாமையிலேயே இருந்த அந்த தோழருக்கு நபி அவர்கள் அழைத்தது அவருடைய செவியில் விழவில்லை என்று சொன்னால் அவருடைய தொழுகை எப்படிப்பட்ட தொழுகையாக இருந்திருக்கும்? தன்னையே மறந்துதான் அந்த தோழர் தொழுதிருக்க முடியும். இதனால்தான் இமாம் ரூமி ரஹ்மத்துல்லா அவர்கள் சொல்லக்கூடிய நேரத்திலே மரணிப்பதற்கு முன் மரணியுங்கள் என்பது இதுதான் என்பதாக கூறினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு.